நாம ஜெபிக்கிற காரியத்தை நாம பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவைகள் தேவன் நமக்கு கொடுக்கின்றவராயிருக்கிறார். Pray, believe and receive it. இதுதான் அழகா ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். ஜெபியுங்கள், விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாம ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்ற பல இடங்களிலே ஒரு இடம் மாற்கு பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அந்த வசனத்திலே, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஜெபிக்கும் பொழுது அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்றார். ஜெபிக்கிறது ஆண்டவரிடத்திலே பேசுகிறது. அப்பாவிடத்திலே நாம் கேட்கின்றோம், பேசுகின்றோம். பேசும் பொழுது நான் இது கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ என்று பேசுவது அல்ல, விசுவாசத்தோடு பேச அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எபிரேயர் யாக்கியோன் சொல்லும் பொழுது பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே, காணப்படாதவைகளின் நிச்சயமும் நம்பப்படுகிறவைகளின் உறுதியுமாய் இருக்கிறது விசுவாசம் என்று. அப்போ அந்த விசுவாசத்தோடு நாம ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற விசுவாசியுங்கள் என்று சொல்லி நாம ஜெபிக்கிற காரியத்தை நாம பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவைகள் தேவன் நமக்கு கொடுக்கின்றவராயிருக்கிறார். Pray, believe and receive it. இதுதான் அழகா ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். ஜெபியுங்கள், விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கும் பொழுது விசுவாசத்தோடு ஜெபித்து நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் ஜெபிக்கிறோம். பல வேளைகளிலே எங்கள் அவிசுவாசம் எங்களுக்கு தடையாக இருக்கின்றது. இப்பொழுதும் கர்த்தாவே, உம்மை நோக்கி ஜெபிக்கிற வேளையிலே நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். நீங்க எங்களுக்கு கர்த்தாவே ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.